Hello, good evening everyone. So என்னோடய வாய்ஸ் கரெக்டாக கேட்குதா? வாய்ஸ் கேமரா கரெக்டாக இருக்கா? ஹலோ,
வணக்கம் ஐயா, சரியா இருக்கு ஐயா.
சரியாக இருக்குல்ல? ஓகே, ரைட்டுங்க, ரைட். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து the mystery of self image அப்படிங்கிற புக்கிலேருந்து நம்ம ஐடென்டிஃபையிங் the self image அப்படிங்கிற சாப்டர்லேருந்து நம்ம சில நல்ல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். செல்ஃப் இமேஜ் அப்படின்னா என்னென்னா, ஸோ நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு இமேஜ் மாதிரி வந்து நம்மளோட சட்டில் பாடியில் வந்து ஒரு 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 நம்ம எப்படி வந்து டிவிலெலாம் நம்ம வந்து பார்க்குறோமோ ஒரு விஷன் மாதிரி இருக்கும். ஸோ அதை மாதிரி வந்து நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறதே வந்து நம்மளோட சட்டில் பாடிஸில் வந்து ஒரு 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 விஷன் மாதிரி வந்து உருவாகும். ஸோ அந்த விஷன் தான் வந்து நிறையா விஷயங்களை வந்து நம்மளை நோக்கி வந்து அட்ராக்ட் வந்து நம்ம வந்து பண்ணும். ஸோ நம்மளை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து ஸோ நமக்கு வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ நம்ம ஸோ இதுதான் வந்து அந்த செல்ஃப் இமேஜுங்கிறது. ஸோ நம்ம இன்னும் வந்து டீட்டெயிலாக நம்ம இந்த சாப்டரில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ எப்படி வந்து நம்மளோட செல்ஃப் இமேஜ் என்னங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்ப்போம். Okay, so sometimes it is important to see exactly what is our self image. So சில நேரத்தில் வந்து நம்மளோட செல்ஃப் இமேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது வந்து மிக மிக முக்கியமானது. ஸோ அப்படின்னா என்னது? அதான் செல்ஃப் இமேஜ்னால் வந்து ஒரு விஷன் மாதிரி இருக்கும், ஒரு டிவியில் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அப்புறம் அதை தாண்டி அது என்னது, நம்மளோட செல்ஃப் இமேஜ்னால் என்னது அப்படிங்கிறது தான் ஒரு சூட்சுமம் இருக்குது. ஸோ என்னன்னா, நமக்குள்ளே வந்து நம்மளை பற்றி நம்ம பல விதமாக வந்து நம்ம வந்து நினச்சி வச்சுருப்போம். ஸோ இப்போ உதாரணமாக வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி வந்து நம்ம வேறு விதமாக நம்ம நடந்துக்குவோம். நம்மளோட நடவடிக்கைகள், நம்ம பேச்சு, ஸோ எல்லாமே வந்து வேறு விதமாக வந்து நமக்கு இருக்கும். ஸோ அப்போ அது வந்து ஒரு செல்ஃப் இமேஜை வந்து நமக்குள்ளே வந்து உருவாக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து நம்மளோட பிஸ்னஸில், ஜாபில், ஸோ நம்மளோட நடவடிக்கைகள் வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம பேசுகிறது எல்லாமே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஒரு செல்ஃப் இமேஜை வந்து நமக்கு வந்து உருவாக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி, நம்ம உறவினர்கள் முன்னாடி வேறு வேறு விதமாக வந்து நம்ம நடந்துக்குவோம். ஸோ அதுக்கு ஒரு செல்ஃப் இமேஜ் இருக்கும். ஸோ அதையும் தாண்டி நிஜமாகவே நம்மன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ நம்மளோட நிஜமான ஒரு நம்ம அந்த இதுக்கு வந்து ஒரு செல்ஃப் இமேஜ் வந்து உருவாகும். ஸோ அப்போ பலவிதமான செல்ஃப் இமேஜ் வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்கும். அதாவது எப்படின்னா மல்டிபிள் டிசார்டர் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இதிலிருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்மளை பற்றி நாம் நினைக்கிறதே வேறு வேறு விதமாக நினைக்கிறது எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு விஷன் மாதிரி நம்மளோட சட்டில் பாடிஸில் வந்து அங்கங்கே வந்து அது வந்து இருக்கும்.
ஓகே, ஸோ அது அதனால தான் வந்து நம்மளோட செல்ஃப் இமேஜ், உண்மையான செல்ஃப் இமேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய தருணம் வந்து நமக்கு வந்து வரணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. Sometimes it is important to see exactly what is our self image அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. So some advance teachers can tell us exactly what we look like. So நம்ம வந்து ஒரு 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 தேர்ந்த ஒரு குரு முன்னாடி நம்ம வந்து போனோன்னா அவங்க வந்து நம்மளை வந்து நம்ம உண்மையான நம்மளோட செல்ஃப் இமேஜ் எதுங்கிறத நமக்கு வந்து காமிச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து அப்போ உண்மையான குரு அப்படின்னா யாருங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய திறமை வாய்ந்த ஒன்று. அதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேயா? ஸோ ரெண்டாவது வந்து our enemy sometimes help us enormously revealing to us our self image. So சில சமயங்களில் வந்து நம்மளோட எதிரிகளே வந்து நம்மளை வந்து காட்டி கொடுப்பாங்க. நம்ம உண்மையான உண்மையான நம்ம யார் அப்படிங்கிறத நம்ம நமக்கு வந்து நம்ம எதிரிகளே வந்து நமக்கு வந்து காட்டி கொடுப்பாங்க. ஸோ எதிரிகள்னால் யார்? சம் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்க வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து நம்மளோட எதிரியாக வந்து மாறிடுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம அவங்கக்கிட்ட வந்து நம்மளோட உண்மையான முகத்தை வந்து நம்ம வந்து காமிப்போம். ஸோ அந்த டைமில் வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஸோ நீங்கள் என்ன இப்படிப்பட்டவரா, எனக்கு நீங்கள் இந்த மாதிரி இல்லை உள்ள ஆள்னே எனக்கு வந்து தெரியாது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த டைமில் அந்த சந்தர்ப்பத்தில் அவங்கக்கிட்ட நம்ம காமிக்கிற முகம் தான் ஒரு உண்மையான முகமாக இருக்கும். அது வரைக்கும் வந்து அவங்க அந்த மாதிரி உங்ககிட்ட யாராவது அந்த மாதிரி சொன்னாங்கன்னா ஸோ அதுதான் உங்களோட உண்மையான முகம். அது வரைக்கும் வந்து நம்ம அந்த முகத்தை நம்ம மறைச்சி நம்ம அவங்கக்கிட்ட பழகிருக்கோங்கிறது வந்து அர்த்தம். அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பிஸ்னஸில் இருக்கலாம், நீங்கள் ஜாபில் இருக்கும்போது இருக்கலாம், அல்லது உங்கள் ஃபேமிலி மெம்பராகவே கூட இருக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைங்களாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். ஸோ எப்போயாவது ஏதாவது அவங்க கூட ப்ராப்ளம் வந்து அவங்க உங்ககிட்ட வந்து ஸோ இதுதான் உங்களோட சுயரூபமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதுதான் அதுதான் வந்து உங்களோட சுய உண்மையான சுயரூபம், செல்ஃப் இமேஜ். ஆனால் நம்ம வந்து அதை மறைச்சு அவங்கக்கிட்ட நம்ம வேறு மாதிரி வந்து நம்மளோட செல்ஃப் இமேஜை வந்து நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கலாம். Sometimes those who love us can help us discover our self image. So நம்மக்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக நடந்துக்கிறவங்கயும் வந்து நம்ம சில நேரங்களை வந்து நடிக்காமல் நம்ம உண்மையாக வந்து நம்ம வந்து நடந்துக்குவோம். நம்மளை நிறையா நம்ம மேலே அன்பு செலுத்துகிறவங்க கிட்ட கூட நம்ம சம்டைம்ஸ் வந்து உண்மையாகவே உண்மையான முகத்தை காட்டி நம்ம வந்து பழகுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அப்போ எதிரிகள்கிட்டையும் நம்மளோட உண்மையான சுயபிம்பத்தை நம்ம வெளிப்படுத்துவோம். நம்ம மேலே நிறைய அன்பு வச்சிருக்கிறவங்கள்ட்டையும் நம்ம நடிக்காமல் நம்ம சுயபிம்பத்தை வந்து நம்ம வந்து செல்ஃப் இமேஜை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். So there are also our dreams help us see our self image. So சில சமயங்களில் வந்து நம்மளோட கனவுல கூட நம்மளோட உண்மையான சுயரூபம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து நமக்கு வந்து இருக்குது. Sometimes our dreams are the Exact symbolic representation and interpretation of our actions, feelings, thoughts and plans. So சில சமயங்களில் வந்து நம்மளோட செயல்பாடுகள், நம்மளோட உணர்வுகள், எண்ணங்கள், நம்மளோட திட்டங்கள் எல்லாமே வந்து வெளியில் பார்க்குறதுக்கு வந்து ஒன்றா இருக்கும். ஆனால் நம்ம அதுக்குள்ளே வந்து வேற ஒரு மோட்டிவ் வச்சுட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட செயல்பாடுகளோ உணர்வுகளோ எண்ணங்களையோ பல சந்தர்ப்பங்களில் வந்து நம்ம அந்த மாதிரி நடந்திருக்க நட நட நடந்திருப்போம் நம்ம. ஸோ நம்ம நம்மளோட செய்கைகள் ஒரு மாதிரியாக இருக்கும், உணர்வுகள் ஒரு மாதிரியாக இருக்கும், நம்மளோட எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதோட உள்நோக்கம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அது வந்து நமக்கு வந்து வேறு மாதிரி வந்து நமக்கு வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்போ அதில் அந்த அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மை வந்து சில நேரங்களில் வந்து நம்ம கனவுகளில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. So we live a life of contradiction, confusion and uncertainty. So அப்போ அதனால தான் வந்து நம்ம வாழ்க்கையே வந்து ஒரு முரண்பாடானதாக இருக்குது, நிறையா சமயங்களில் வந்து ஒரு குழப்பமானதாக வந்து இருக்குது, ஸோ ஒரு நிச்சயமற்றதாக வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து பல விதமான சுய பிம்பங்களை வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு நான் அதனால தான் வந்து செல்ஃப் இமேஜ்னா என்னங்கிறத சுருக்கமாக சொல்லிவிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நம்மளை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு சினிமா காட்சி மாதிரி நம்மளோட சட்டில் பாடிஸில் வந்து இருக்கும். ஸோ அது வேறு வேறு இடத்துல வேறு வேறு சந்தர்ப்பங்களை நம்ம வேறு வேறு மாதிரி நம்மளை காமிக்கிறது எல்லாமே அது அதுக்கு வந்து தனித்தனியாக தனித்தனியாக ஒரு ஸ்க்ரீன் மாதிரி வேறு வேறு மல்டிபிள் ஸ்க்ரீன். இப்போ நீங்கள் ஒரு தேட்டரில் உட்காந்து ஒரு ஸ்க்ரீனில் ஒரு மூவி பார்த்தா தான் அது வந்து மூவியாக இருக்கும். ஒரு ஸ்க்ரீனில் நான் வந்து ரஜினிகாந்தோட ஃபேன், எனக்கு வந்து ரஜினிகாந்த்னா ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறக்காக ஒரே ஸ்க்ரீனில் வந்து அட் அ டைமில் வந்து அஞ்சு ரஜினிகாந்த் மூவியை வந்து நம்ம ப்ளே ப்ளே பண்ணி பார்த்தா ஒன்றுமே வந்து நமக்கு வந்து புரியாது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட நம்ம எல்லாரோட என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம எல்லாரோட வாழ்க்கையுமே அந்த மாதிரி தான் நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தவங்கட்டையும் அல்லது ஒவ்வொரு இடங்களையும் வேறு வேறு மாதிரியான முகத்தை நம்ம காமிச்சு வேறு வேறு சுய பிம்பத்தை நம்ம வச்சு ஒரு ஸ்க்ரீனில் வந்து பல திரைப்படங்களை அட் அ டைமில் ஸ்க்ரீன் பண்ணி பார்க்குற மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை வந்து இருக்கிறனால தான் நிறையா நேரங்களில் வந்து நமக்கு லைஃப் வந்து முரண்பாடாக இருக்குது. நம்ம நிறையா குழப்பத்தில் வந்து நம்ம வந்து இருக்கோம். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாமே இதில் இருந்தால் நமக்கு வந்து வருது. Okay, so we live a life of contradiction, confusion and uncertainty. On the mirror of subtle planes, on the mirror of subtle planes we see the dramatic representation of our life. So we see in our dreams the possible consequences of our activities in our life. So சில சமயங்களில் வந்து நம்ம வந்து நம்ம இந்த நம்ம கனவுல கூட நம்ம லைஃப்பில் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா என்ன விளைவுகள் வருங்கிறத கூட நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் இதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து நம்ம நான் உங்களுக்கு பண்ணுறேன். Okay, so so by what we think, what we feel, what we say and do before it is in the process of expression is dramatized by our soul. So what we think, what we feel, what we say and do before it is in the process of expression is dramatized by our soul. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம வந்து என்ன நினைக்க போகிறோம், என்ன என்ன எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்த போகிறோம், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த அந்த இது வந்து அதை நம்ம அதை நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடியும் உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடியும் செய்கிறதுக்கு முன்னாடியுமே வந்து நம்மளோட ஆத்மாவால் அது ஒரு ட்ராமா மாதிரி வந்து செய்யப்படுது. இப்போ எப்படி வந்து ஒரு ட்ராமா கண்டக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ரிஹர்சல் எடுத்துக்கிறோம். ஸோ ஏன்னா ட்ராமாங்கிறது வந்து ரெக்கார்டட் கிடையாது, நம்ம லைவாக வந்து நம்ம வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரியான ட்ராமாஸை வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ட்ராமாலாம் நம்ம வந்து பண்ணும்போது என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ரிஹர்சல் வந்து எடுப்போம். எதனால? ஸோ அது ஒரு தடவை நடிச்சிட்டோம்னா அதை அதுக்கப்புறம் மாற்ற முடியாது, அதை அந்த ஆடியன்ஸ் முன்னாடி நம்ம திருப்பி நடிக்க முடியாதனால நம்ம எக்ஸாக்டாக வந்து நம்ம ரிஹர்சல் எடுத்துட்டு தான் அந்த ட்ராமா வந்து நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஒருவேளை நம்ம அதை தப்பாக நடிச்சிட்டா கூட அதை திருப்பி கரெக்டாக நம்ம பண்ண முடியாது. ஸோ அந்த சீன் அப்படியே வந்து நமக்கு வந்து பாஸ் ஆயிரும். ஸோ அதை மாதிரி தான் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன உணர போகிறோம், என்ன திங்க் பண்ண போகிறோம் எல்லாமே வந்து நம்ம ஆத்மாவால் அதை நம்ம வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ட்ராமா மாதிரி வந்து கற்பனை செய்ய ட்ராமா மாதிரி நடக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. So by us on our subtle levels as if we rehearse rehearse on subtle planes before we enact on the physical plane. அது நிஜமாவே நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இது வந்து நடக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. So not only do we enact them, but we also intuitively know the consequences of our actions. But the drama of these consequences does not impress our brain at the time of our actions. ஆனால் அதே சமயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு வேளை வந்து நம்ம வந்து நம்ம வந்து அது நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறது வந்து ஒரு ட்ராமா மாதிரி நடந்தால் கூட அதோட விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் வந்து முன்னக்கூடியே நிச்சயிக்கப்பட்டு விடும். ஸோ அது வந்து நம்மளோட பிரெயினுக்குள்ளேயே வந்து போயிடும். ஆனால் அதை பெரும்பாலான சமயங்களில் ஸோ நம்ம வந்து அதை வந்து என்னங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாமல் இருப்போம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. Our soul, in order to make us know to some degree the consequences of our threefold actions, orchestras our rehearsals on the mental and astral plane during our sleep. So அப்போ சம்டைம்ஸ் வந்து நம்ம ட்ரீம்லேயோ தூக்கத்துலேயோ கூட அந்த மாதிரி நம்ம செஞ்சதுக்கான விளைவுகளை வந்து நம்மளால் வந்து உணர முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. When we awaken from our sleep, certain impressions of the dreams penetrate our brain and make it possible for us to build a better awareness of our future. So அப்போ அப்போ நம்மளோட தூக்கத்தில் கூட நம்ம ட்ரீமில் கூட நம்ம அந்த மாதிரியாக வந்து நம்ம க்ரியேட் பண்ண செல்ஃப் இமேஜால் விளைவு ஏற்பட்ட விளைவுகள் வந்து நம்மளோட பிரெயினுக்குள்ளே உள்ளே போய் நம்ம நம்ம தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் வந்து அதை நம்மளோட லைஃப்பில் அப்ளை பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியான செயல்களில் வந்து நம்ம வந்து ஈடுபடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. Though some impre- impressions penetrate only those layers of our being which were not involved in our dream experience. So often we have different self-images on different levels, and this is one of the main source of confusion in our life. So அப்போ அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செல்ஃப் இமேஜுங்கிறது வந்து நம்ம வந்து அதை நம்ம என்னங்கிறத நம்ம எக்ஸாக்டான self image என்னங்கிறத நம்ம பார்க்குறது முக்கியம். சில அட்வான்ஸ் டீச்சர்ஸ் குருக்கள் முன்னாடி அது நமக்கு வெளிப்படும். நம்ம எதிரிகள் வந்து நம்மளை அதை வந்து வெளிப்படுத்துவாங்க. நம்ம நிறைய அன்பு செலுத்துகிறவங்களும் சில அவங்க எதிரிகள் வெளிப்படுத்த மாட்டாங்க, எதிரிகள் முன்னாடி நம்ம அதை வந்து வெளிப்படுத்துவோம்.
ஸோ நம்ம நிறைய அன்பு செலுத்துறவங்க முன்னாடியும் அதை நம்ம சம்டைம்ஸ் வந்து வெளிப்படுத்துவோம். ஸோ அதே சமயத்தில் வந்து நம்மளோட கனவுகள் மூலமாக கூட ஸோ இதெல்லாம் வந்து வரும். ஸோ எப்படி நம்மளோட நம்ம ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆத்மா வந்து அதை ஒரு ட்ராமா மாதிரி ரிஹர்சல் பண்ணி வந்து பார்க்கும். ஸோ அது வந்து நம்மளோட ட்ரீம் மூலமாக நம்மளோட மூளையில் போய் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ அடுத்த நாள் நம்ம தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறமா நம்ம அதுபடி வந்து நம்ம வந்து நடக்க ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்மளோட self image வந்து நம்ம தூக்கத்தில் கூட அது அது சம்மந்தப்பட்ட முடிவுகள் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ often we have different self images on different levels and this is one of the main sources of confusion in our life. So அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நம்ம பல்வேறு செல்ஃப் இமேஜ்களை வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை நடத்துனோம்னா அது ஒன்றோட ஒன்று முரண்பட்டு நிறையா நம்ம வந்து குழப்பத்தில் வந்து நம்ம ஆள்படுவோங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஸ்க்ரீனில் வந்து அஞ்சு மூவி அட் அ டைமில் நம்ம ப்ளே பண்ணி பார்த்தா நமக்கு எந்த அளவுக்கு கன்ஃபியூஷன் இருக்குமோ, அது நமக்கு எவ்வளோ பிடித்த நடிகரோட படமாக இருந்தாலும் அதை நம்மளால் பார்க்கவே முடியாதோ. ஸோ அதை மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை ஏன் சில சமயங்களில் குழப்பமாக இருக்குன்னா நம்மளை பற்றின செல்ஃப் இமேஜை நம்ம பல விதமாக நம்ம கட்டமைச்சு வச்சிருக்கனால ஸோ எது உண்மையானதுங்கிறதே தெரியாமல் அது ஒன்றோட ஒன்று சண்டை போட ஆரம்பிக்குங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் தான் இவங்களோட உண்மையான self image அல்லது நான் தான் செல்ஃப் இமேஜுங்கிறத நம்மளே கிரியேட் பண்ணி வச்ச பலவிதமான self image வந்து ஒன்றோட ஒன்று வந்து சண்டை போட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. So unless these images are synthesized in one advancing self-image, we will not find peace in our life. So அப்போ நம்ம இப்போ அப்போ நம்ம இந்த மாதிரி கிரியேட் பண்ண பலவிதமான செல்ஃப் இமேஜில் ஸோ எது வந்து உண்மையான self image அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு மற்ற எல்லாத்தையும் நம்ம வந்து எரேஸ் பண்ணுற வரைக்கும் நம்மளோட லைஃப்பில் வந்து நமக்கு வந்து பீஸ்ஃபுல் கண்டிஷனே வந்து இருக்காது, நம்மளால் பீஸாகவே இருக்க முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ எதனால் அப்படி சொல்கிறோம்? அதுக்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து நம்மளோட நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி நம்ம வேறு மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுவோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி வந்து நம்ம வேறு மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுவோம். ஸோ நம்மளோட பிஸ்னஸ் அண்ட் ஜாபில் வந்து நம்ம வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுவோம். So most of the time வந்து நம்மளோட நம்மளோட ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் சில்ட்ரன் முன்னாடி வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம கரெக்டான நம்மளோட முகத்தை வந்து காமிப்போம். ஸோ அவங்கக்கிட்ட கூட வந்து நம்ம சில நேரங்களில் வந்து சில விஷயங்களை மறைச்சி நம்மளோட செல்ஃப் இமேஜ் வந்து காமிப்போம். ஸோ நம்ம யார் மேலே வந்து இந்த உறவுகள்லாம் தாண்டி நம்ம சில சமயங்களில் சில பேர் மேலே நிறைய அன்பு வச்சுருப்போம், நிறைய ட்ரஸ்ட் வச்சுருப்போம். நம்ம அவங்கக்கிட்ட வந்து நம்ம உண்மையான செல்ஃப் இமேஜை நம்ம காமிக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வந்து நம்ம இந்த சொன்ன இவ்வளோ ரிலேஷன்ஷிப்லையும் நம்ம யார் கூடயாவது என்னைக்காவது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் சேலஞ்ச் வந்து அவங்கக்கிட்ட நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சண்டை ஏற்படும் போது அந்த டைமில் வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டு நம்மளோட உண்மையான சுயரூபத்தை அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து காமிப்போம். ஸோ அந்த டைமில் அவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, ஸோ உங்களோட உ இதுதான் உங்களோட உண்மையான சுயரூபங்கிறத நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன், நீங்கள் இந்த மாதிரியான நபரே இல்லை. ஸோ அந்த அனுபவம் யாருக்காவது ஏற்பட்டிருந்துச்சுன்னா ஸோ அந்த எதிரி உங்களை சொன்னதான் உங்களோட உண்மையான self image. ஸோ எனக்கு பல சமயங்களில் வந்து அந்த அனுபவம் வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான நபர்கள் தான் நான் என்னோடய ஆன்மீகத்தில் வந்து நான் மேலே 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 போகிறதுக்கு வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து நான் சில ஸ்கூலில் கண்டினியூவாக இருந்தேன், சில ஸ்கூல்ஸில் டெம்பரரியாக இருந்தேன். ஸோ இப்போ ஒரு ஸ்கூலில் இருக்கேன். ஸோ நான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து என்னோடய டெவலப்மெண்ட்டுக்கு காரணம் இந்த மாதிரியான நபர் தான். ஸோ இந்த மாதிரியான இந்த இந்த புக்கில் சொன்ன, நான் அவங்கள எதிரின்னு சொல்லலை, ஸோ இந்த புக்கில் இந்த சொன்ன இந்த எதிரிகள் தான் வந்து என்னோட உண்மையான self image எதுங்கிறத வந்து எனக்கே வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம எதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணி நான் மேலே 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 போகிறதுக்கு வந்து எனக்கு வந்து அதுதான் வந்து ஹெல்ப் வந்து பண்ணுச்சு. ஸோ அப்போ நம்ம இதில் ஒரு சம்மரியாக வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஸோ உங்களோட உங்களோட வாழ்க்கை துணையோ உங்களோட குழந்தைகளோ அல்லது வந்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்லையோ ஜாப்லையோ அல்லது நீங்கள் ஸ்ட்ரேஞ்சர் மீட் பண்ணுறவங்களோட உங் நீங்கள் யார் கூட வந்து உங்களுக்கு நிறைய ரிலேஷன்ஷிப் சேலஞ்ச் வருதோ அவங்க சொல்கிறத நீங்கள் நிறைய கரெக்டாக நீங்கள் கவனித்து ரிசப்டிவாக இருந்தீங்கன்னா அவங்க உங்களோட உண்மையான self image எதுங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிச்சு கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் கோபப்படாமல் அப்படியே எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் நீங்கள் சரி பண்ணணுமோ நீங்கள் சரி பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து மேலே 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 வந்து போகும். அப்படி இல்லாமல் அந்த ரிலேஷன்ஷிப் சேலஞ்சிங் டைமில் உங்களோட எதிரி வந்து உங்களை பற்றி சொல்கிறத நான் இதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டேன், நீ பொய் சொல்கிற, நீ நான் அந்த மாதிரியே ஆளே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வாதிட்டிங்கன்னா உங்களோட உண்மையான செல்ஃப் இமேஜை நீங்கள் கண்டுபிடிக்கலேருந்து நீங்கள் தவறிட்டு ஸோ மேலும் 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 பல செல்ஃப் இமேஜை நீங்கள் அக்குமுலேட் பண்ணிவிட்டு ஒரு டைமில் வந்து நம்ம நிறைய கன்ஃபியூஷன்ஸ்க்கு வந்து at the end of the பீரியடில் வந்து நம்ம கிரேசி பர்சனாக வந்து மாறிடுவோம். நம்மளோட மென்டல் ஏபிலிட்டிஸ்லாம் நம்மளால் எதுவுமே பயன்படுத்த முடியாமல் போகிற மாதிரி வந்து நம்ம ஒரு பைத்தியமான மனநிலையில் வந்து மாறுவோம். ஸோ அதனால தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் செல்ஃப் இமேஜை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா உங்கள் குருமார்கள் தான் உங்களோட செல்ஃப் இமேஜை வந்து கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ torkom saraydariyan வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் எப்போ வந்து ஆன்மீகமாக வந்து நீங்கள் முன்னேறி ஒரு ஸ்டெப் நீங்கள் மேலே போகும்போது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டாத குணங்களை நீங்களாகவே கீழே வெளியே விடலைன்னா பல நபர்களை ஹையர் பீயிங்ஸ் வந்து அனுப்பி வச்சு உங்களோட அசிங்கங்கள் எல்லாம் உலகம் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி டிஸ்பிளே பண்ணி காமிப்பாங்க. காமிச்சதுக்கு அப்புறமாவும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் மேலே போகலாம். இல்லை அவங்க என்னை சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச ஆன்மீக சொத்தெல்லாம் உங்களை விட்டு போய் நீங்கள் திரும்பவும் கீழே வந்துடுவீங்க அப்படிங்கிறத வந்து torkom saraydariyan வந்து டிசைபிள்ஷிப் இன் ஆக்ஷனுங்கிற புக்கில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம வை லைஃப்பில் எப்போல்லாம் நமக்கு வந்து டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் வருது, நமக்கு எப்போல்லாம் வந்து நிறைய அவமானங்கள் வருதோ நம்ம ஆன்மீகமாக ஒரு படி மேலே போக போகிறோம்னு அர்த்தம். ஸோ இந்த அவமானங்கள் எல்லாமே நம்மளாக களையாததுனால நம்மளோட எதிரிகள்னு சொல்ல போகக்கூடிய நபர்கள் மூலமாக அது இந்த உலகத்துக்கு வந்து வெளிக்காட்டப்படும். ஸோ அதை ஒரு சந்தர்ப்பமாக எடுத்து நம்ம சரி பண்ணலைன்னா நம்ம ஆன்மீகத்தில் கீழ் நோக்கி போய் அந்த இருந்த இடத்த விட்டே நம்ம போய் நம்ம ஆன்மீகத்தை விட்டே சுத்தமாக நம்ம விலகி போயிடுவோம். ஆனால் அதே சமயத்தில் வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஸோ இந்த எதிரி தான் எனக்கு வந்து என்னோட உண்மையான ஆன்மீகம், என்னோட self image எதுங்கிறத காமிச்சு கொடுத்தான் அப்படிங்கிறத ரிசெப்டிவாக இருந்துட்டு அதை நம்ம லிஸ்ட் எடுத்துகிட்டு அதை நம்ம ஒரு six months one year time எடுத்து நம்ம சரி பண்ணோன்னா நம்ம எந்த இடத்துல நின்னமோ அதுலேருந்து நம்ம திருப்பி நம்மளால் வந்து மேலே போக முடியும். எனக்கு அது பல அனுபவங்கள் வந்து எனக்கு வந்து இருக்குது. ஸோ நிறைய சேலஞ்சஸை வந்து spiritual ஸ்கூலில் நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறைய அவமானங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், மணி லூஸ் பண்ணியிருக்கேன். எவ் அந்த டைம்லலாம் நான் வந்து கோவப்படும் போது நான் ஒரு வருஷம் அந்த spiritual ப்ராக்டிஸில் இல்லாததையும் உணர்ந்திருக்கேன். ஓகே ரைட், நீ இதுதான் என்னோட self image நீ காமிச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்லும்போது நான் மேலே மேலே போனதையும் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன், நான் இறக்கத்தையும் பார்த்துருக்கேன். ஸோ மேலே போனதையும் என்னால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்போ often we have different self images on different levels and this is one of the main sources of confusion in our life. அப்போ நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செல்ஃப் இமேஜை நம்ம வந்து நொறுக்கிட்டு நம்மளோட உண்மையான self image எதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சோன்னா அந்த செகண்ட்லேருந்து நம்மளோட ஆன்மீக முன்னேற்றம் வந்து ஸ்டார்ட் ஆகுங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. Unless these images are synthesized in one advanced self image, we will not find peace in our life. So அதனால தான் வந்து ஹையர் டீச்சர்ஸ்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னோட லைஃப்பில் வந்து நீ வந்து பெயின் அண்ட் சஃபரிங்கை அனுபவிக்கும் போது கூட உன்னோட இன்னர் ஜாயை வந்து நீ வந்து லூஸ் பண்ணாமல் இருந்தினா, ஸோ அந்த பெயின் அண்ட் சஃபரிங் வந்து கர்மாப்படி நீ அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய பெயின் அண்ட் சஃபரிங், ஸோ அது வந்து உன்னோட வாழ்க்கையை ஆன்மீகமாக முன்னேற்றத்துக்கு நிறையா உதவி செய்யும். ஆனால் அதே சமயத்தில் வந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய பெயின் அண்ட் சஃபரிங் வந்து நமக்கு இன்னும் நிறைய வலியும் வேதனையும் தான் வந்து கொடுக்குது. அதில் நம்ம ஜாய்ஃபுல்லாகவே நம்ம இல்லை அப்படின்னா அது கர்மாப்படி நம்ம நடக்கக்கூடிய பெயின் அண்ட் சஃபரிங் கிடையாது, நம்மளோட முட்டாள்தனத்தால் நம்மளோட ஸ்டூபிடிட்டியால் நடக்கக்கூடிய பெயின் அண்ட் சஃபரிங் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி வந்து நமக்கு க நம்ம ஆன்மீகமாக இருக்கும்போது வந்து நமக்கு வந்து பெயின் அண்ட் சஃபரிங் வருதுன்னா அதை நம்ம சந்தோஷமாக நம்ம ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா நம்ம அதை எப்படி நம்ம அதுலேருந்து வெளியில் வர்றோங்கிறதையும் வந்து நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் மூலமாக ஹையர் பீயிங்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி அந்த பெயின் அண்ட் சஃபரிங் நம்ம கடந்து போனோன்னா நம்ம ஆன்மீக முன்னேற்றத்தை யாராலுமே வந்து நம்ம வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாது. ஸோ torkom saraydariyan ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக முன்னேற்றம்னா என்ன அப்படின்னா நம்மளோட உடல், உணர்வுகள், எண்ணங்கள் இது எல்லாத்தையும் சக மனிதர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை தவிர, ஸோ நான் வந்து ஒரு பெரிய சோல் அச்சீவ்டு பர்சன் ஆகணும், நான் வந்து பெரிய சித்திகள்லாம் எனக்கு வந்து வரணும், நான் ஒரு பெரிய லீடர் ஆகணும், நான் நிறையா பேரை வந்து எனக்கு பின்னாடி வர வைக்கணுங்கிறதுலாம் ஸ்பிரிச்சுவாலிட்டியே வந்து கிடையாது. நம்மளோட உடல், உணர்வுகள், எண்ணங்கள் இது எல்லாத்தையும் சக மனிதனுக்கு இதிலெல்லாம் என்ன உதவி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது தான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியை தவிர, நான் வந்து சோல் ரியலைஸ் பர்சன் ஆக போகிறேன், நான் ஒரு பெரிய செயின்ட் ஆக போகிறேன், நான் ஒரு பெரிய குரு ஆக போகிறேன், எனக்கு கீழே நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுக்க போகிறேங்கிறதெல்லாம் வந்து கிளாமர் அண்ட் இல்யூஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? So behind our physical self image must be found our emotional, mental and spiritual self image, identical in nature but different in our voltage and power. So அப்போ நம்மளோட ஃபிசிக்கல் self image எப்படி இருக்கோ அதை ஒத்தே தான் வந்து நம்மளோட உணர்வுக்கான செல்ஃப் இமேஜும் இருக்கணும், நம்மளோட எண்ணங்களுக்கான செல்ஃப் இமேஜும் இருக்கணும். ஸோ மூணுமே வந்து அதோட சப்ஸ்டன்ஸ் வேறு வேறு மாதிரி இருந்தாலும் கூட அது மூணுமே வந்து சிந்தசைஸ்டாக ஒர்க் பண்ணும்போது தான் நம்மளோட டெவலப்மெண்ட் வந்து அங்கே வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. So by synthesizing all these images in one image, we can build a web of contact with our inner core. So அப்போ அந்த இதை நம்ம வந்து செய்யும் போது தான் அந்த செல்ஃப் ரியலைசேஷனுங்கிறது வந்து நமக்கு வந்து பாசிபிலிட்டி ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம வந்து வேறு self image வச்சு ஏமாற்றலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்ம வந்து ஏமாற்றலாம், நம்மளோட ரிலேட்டிவ்ஸை வந்து நம்ம வந்து ஏமாற்றலாம், நம்ம பிஸ்னஸ் அண்ட் ஜாபில் இருக்கிறவங்கள வந்து ஏமாற்றலாம். ஆனால் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் self image வச்சு ஹையர் பீயிங்ஸை வந்து நம்ம வந்து ஏமாற்றவே வந்து முடியவே முடியாது. ஸோ அப்படி நம்ம ஏமாத்துறோம்னு நினச்சி நம்ம முன்னேறிட்டே போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து நம்மளோட உண்மையான self image என்ன அப்படிங்கிறத நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ அல்லது இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ எதிரியாக மாறி இருந்தாங்கன்னா அவங்க மூலமாகவோ அது வந்து இந்த வெளி உலகத்துக்கு காட்டப்படும். ஸோ அப்பையும் வந்து நம்ம வந்து பாடம் கற்றுக் கொடுக்கலன்னா நம்ம அந்த ஆன்மீக பாதையை விட்டு நம்ம தூக்கி எறியப்படுவோம் அப்படிங்கிறத வந்து வேறு சில புக்ஸில் வந்து torkom saraydariyan வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்மளோட உண்மையான self image என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதா நம்மளோட வாழ்க்கையோட நோக்கமாக இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம பயன்படுத்த வேண்டியது வந்து மெடிடேஷன், கான்டம்ப்ளேஷன், நிறைய அவேர்னஸ் வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறது வந்து இங்கே torkom saraydariyan வந்து இங்கே வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. ஓகேயா? So people think that changing their voice, changing their manners and way of dressing and using their vocabulary in certain ways will make them charismatic, successful and attractive to good fortune. Nothing is more erroneous than such thinking. So மக் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் பேசுகிற ஸ்டைலை நான் மாற்றுறது மூலமாக, என்னோட மேனரிசம் பாடி லாங்குவேஜை மாற்றுறது மூலமாக, நான் ட்ரெஸ் பண்ணுறதை மாற்றுறது மூலமாக, நான் நல்லா பேசுகிறத மாற்றுறது மூலமாக என்னோட செல்ஃப் இமேஜை மாற்றலாம். ஸோ நான் வந்து ஒரு மிக சிறந்த மனிதனாக வரலாம், நான் நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. ஸோ என்னோட அனுபவத்திலேயே நான் இருந்த ஏற்கனவே இருந்த ஸ்கூல்ஸ்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ சில பேர் பேசுகிறவங்க வந்து நல்லா ஸ்வீட்டாக பேசுவாங்க, அட்ராக்டிவாக பேசுவாங்க, அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க நான் வந்து கிளார்வாயிண்ட்டாக இருக்கேன், எனக்கு வந்து நடக்கிறது எல்லாமே தெரியும், உன் லைஃப்பில் இருக்கிறதெல்லாம் நான் வந்து முன்னாடியே எனக்கு வந்து தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன கேவலமான வேலை பா பார்த்துருப்பாங்க அப்படின்னா, அவங்கள பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணிவிட்டு அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி நான் உனக்கு இதெல்லாம் வந்து உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா என்னோடய லைஃப்பில் கூட வந்து எங்கள் ஸ்கூலில் இருந்த ஒரு பெரிய ஒரு அட்வான்ஸ் டீச்சர்னு ஒருத்தவங்களை சொல்லுவாங்க. அவங்க வந்து என்னோட சொந்த சிஸ்டர்கிட்ட என்னை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணி, ஆனால் அவங்களா அதை வந்து கிளார்வெண்ட்டாக கண்டுபிடிச்ச மாதிரி நீ இந்த மாதிரி பண்ணுற, நீ உங்கள் அப்பா கூட சண்டை போடுற, நீ உங்கள் அம்மா கூட சண்டை போடுறன்னு சொல்லும்போது நான் ஆச்சரியப்படேன். எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இல்லை இவங்க வந்து கிளார்வாயிண்ட்டு, இவங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும், உன்னோட ஆறாவை பார்த்தே கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாலஞ்சு வருஷம் தான் கழிச்சது அவங்க ஒரு கேவலமான வேலை பார்த்தாங்கன்னு எங்கள் அக்கா கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்ணி என்னை பற்றின பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி ஸோ என்னை அந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணுறதுக்குலாம் வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி கேவலமான நகர்களெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அப்போ தன்னோட வாய்ஸை மாற்றுறது மூலமாகவோ தன்னோட மேனரிசமை மாற்றுறது மூலமாகவோ யாரையுமே வந்து நீங்கள் வந்து நம்பாதீங்க. அப்படி நம்பி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை, பணம், எனர்ஜி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து லூஸ் பண்ணிடுவீங்க. ஸோ நம்மளும் வந்து அந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாது. ஸோ என்னோடய வாய்ஸை மாற்றிறதுனாலையோ என்னோடய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை மாற்றுறதுனாலையோ ஸோ நம்மளால் நிறையா பேர் அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து நினச்சோம் அப்படின்னா ஹையர் பீயிங்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஃப்ரெண்டு ரூமமாக ஒருத்தவங்களை அனுப்புவாங்க. நம்ம கூட ஒரு ரெண்டு வருஷம் அவங்கள பழக வச்சு நம்மளை வந்து இந்த வெளி உலகத்துக்கு அசிங்கமாக காமிக்கிற அளவுக்கு சந்த இன்சிடென்ட்ஸ் வந்து நமக்கு வந்து நடக்கும். ஸோ அதற்கு நம்ம வந்து பலியாகிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வேளை நம்ம நடந்துட்டோம்னா நம்ம இவ்வளோ நாள் வந்து நம்ம சேர்த்து வச்ச spiritual எனர்ஜிஸ் எல்லாமே எதுக்குமே பயன்படாமல் வீணாக வந்து போயிடும். ஸோ அப்போ அப்போ நம்ம உண்மையான self image எதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதா நம்மளோட ஆன்மீக நோக்கமாக இருக்கணுமே தவிர, ஸோ நம்ம நடிக்கவோ வேறு வேறு இடங்களில் வேறு வேறு மாதிரி நம்ம நடந்தோன்னா பல்வேறு விதமான செல்ஃப் இமேஜஸ் நமக்கு வந்து உருவாகி நமக்கு எண்ட் ஆஃப் the டே வந்து மல்டிபிள் டிசார்டர் டிசீஸ் வந்து நமக்கு வந்து வரும். எதனால நம்ம நம்மளை பற்றி வந்து நம்ம பலவேறு விதமான ட்ராமா போட்டு வச்சிருக்கனால நம்மளை மாதிரியே வேற வேற டூப்ளிகேட் இமேஜஸ் வந்து நம்ம உருவாக்கி வச்சிருப்போம். அது நம்மளோட சட்டில் பாடிஸ் எல்லாத்துலேயுமே ஸ்டோர் ஆகி எண்ட் ஆஃப் the டேல வந்து நமக்கு மல்டிபிள் டிசார்டர், நமக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வந்து நமக்கு வரும். அதனால நம்ம அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளோட ட்ரூ self image எதுங்கிறத கண்டுபிடிச்சு நம்மளோட வீக்னஸஸை லிஸ்ட் பண்ணி அதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறது தான் உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டியை தவிர, நான் இவ்வளோ பெரிய குரூப் சேர்த்து வச்சுருக்கேன், எனக்கு சொந்தமாக இவ்வளோ சென்டர் இருக்குது, நான் வந்து இந்த ஸ்கூலில் இந்த லெவலில் இருக்கேங்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. ஹையர் பீயிங்ஸ் நினச்சாங்கன்னா ஒரு செகண்டில் நம்மளை தூக்கி குப்பையில் தூக்கி போட்ட மாதிரி எரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம ட்ராமா பண்ணால். அதே சமயத்தில் நம்ம உண்மையான சுயரூபத்தை காமிச்சு செல்ஃப் இமேஜை காமிச்சு நம்ம சக மனிதர்கள்ட்ட நம்ம நியாயமாக நடந்தோன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாத பதவியை வந்து அந்த ஹையர் பீயிங்ஸ் வந்து நம்ம கொடுப்பாங்க. அந்த மாதிரி நபர்களையும் நான் வந்து நிறையா பார்த்துருக்கேன். ஸோ எனக்கே இந்த மாதிரி அனுபவங்கள் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து இருக்குது. ஸோ அப்போ நம்ம self image தான் முக்கியமே தவிர நம்ம மற்றவங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கிறதோ நம்ம மற்றவங்ககிட்ட ட்ராமா போட்டோம் அப்படின்னா ஹையர் பீயிங்ஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்து அது வெளிச்சம் போட்டு வந்து காமிச்சிருவாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த புக் வந்து நமக்கு வந்து வெளிப்படுத்துது. ஸோ அப்போ நம்மளோட உண்மையான self image எதுங்கிறத நம்ம நோக்கின பயணத்தை நம்ம என்றைக்குமே வந்து நம்ம லைஃப்பில் நிப்பாட்டக்கூடாதுங்கிறது தான் இந்த புத்தகம் வந்து நமக்கு விளக்குது. ஸோ ஃப்ரைடே வந்து இதோட டாப்பிக்கோட கண்டினியூஸ்னை நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நான் நான் உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள் சில நேரம் வந்து கடினமான வார்த்தைகளாக இருக்கலாம். ஸோ ஆனால் நான் அந்த மாதிரியான வேதனைகளை வந்து நான் இருந்த ஸ்கூல்ஸில் அனுபவிச்சனால தான். ஸோ அதை நீங்கள் யாரும் அதை அனுபவிச்சிடக்கூடாங்கிற நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லணும்னோ அது ஸோ அதுக்காக சொல்ல. அதனால் யாரையுமே அவங்களோட வெளிப்புற தோற்றத்தை பார்த்து நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா நான் இருந்த ஸ்கூல்லலாம் வந்து இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்லாம் வந்து சொல்லி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரியான நபர்கள் வந்து நான் இருந்த ஸ்கூலோட குருமாரோட போலியான உயில், போலியான டாக்குமெண்ட்ஸை கிரியேட் பண்ணி கோடிக்கணக்கான லஞ்சங்கள் வந்து கோர்ட்டில் கொடுத்து கேவலமான வேலைகள்லாம் வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து பெரிய பெரிய ஆள்கள்னு சொல்லி ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து தன்னோட நேரம், எனர்ஜி எல்லாத்தையும் வந்து விரயம் பண்ணிட்டு இருக்கிறத என்னோட சொந்த கண்ணால் பார்க்கறனால நான் இதை வந்து சொல்ல வேண்டியிருக்கு. வேற வழியே கிடையாது. ஏன்னா எங்களோட ageless wisdom பீப்புளோட டியூட்டியே அந்த தான்.
துயரத்தில் இருக்கக்கூடியவங்களை வந்து நம்ம அதுலேருந்து வெளியே கொண்டாடுறதான் எங்களோட டியூட்டி. அதனால் ஸோ இந்த மாதிரியான உண்மைகள் வந்து கசப்பாக தான் இருக்கும், அது வேறு வழி வந்து கிடையாது. சரியா? அதனால் மக் ஒருத்தவங்களோட புற தோற்றத்தை வச்சு நீங்கள் என்றைக்குமே முடிவு பண்ணாதீங்க. அவங்களோட ட்ரூ செல்ஃப் இமேஜுங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்காட்டி நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம ஏமாந்து போயிடுவோம். ஸோ நம்மளோட செல்ஃப் இமேஜ் எதுங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்காட்டியும் நம்ம ஒரு நாளைக்கு வந்து நம்ம எந்த பாதையை நோக்கி போகிறோமோ அந்த பாதையிலேருந்து பத்து மடங்கு பின்னோக்கி வந்து நம்ம வந்து போயிடுவோம். அது உங்கள் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஜாபாக இருந்தாலும் சரி, பர்சனல் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அம்மா கூட பிள்ளைங்க கொடுக்குற எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் நம்ம உண்மையான செல்ஃப் இமேஜை காமிக்காட்டி பத்து மடங்கு தூரம் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து பின்னோக்கிய பயணமாக வந்து போயிடும். ஸோ நம்ம அவேர்னஸோடு நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வெள்ளிக்கிழமையும் இன்னும் இதோட கண்டினியூஷனை பற்றி நிறைய விஷயத்தை நம்ம வந்து பார்ப்போம். ஓகே, ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன்.